Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான விஷயத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பெனிஃபிட்டும் பெற முடியுங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்களுடைய அப்டேட் வந்து உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஆதரவு தரக்கூடிய அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி 2024ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 22ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசியையும் ராசி அதிபதி சுக்கிரனையும் குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ஐந்தாம் இடம் வலுவாக இருக்க நண்பர்களே. ஐந்தாம் இடத்துல 5 குடைய பகவான் சூரிய பகவான் சிறப்பான நிலையில இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள் நீங்க ட்ரை பண்ணா போதுங்க, உங்களுக்கு அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளின் அளவுக்கு ஏற்ப உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதாவது புதுசாக ப்ரமோஷன் கிடைக்கணும், பதவி உயர்வுகள் கிடைக்கணும் அப்படின்னா உத்தியோகத்தில் அதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு திடீர்னு சில பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அல்லது டிரான்ஸ்ஃபர் வித் ப்ரமோஷன்ஸோட கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு இருக்குங்க. நீங்க முயற்சி செய்தால் போதுமானதுங்க. இப்பொழுது உங்களுக்கு நல்ல முன்னேற்ற பாதை கண்டிப்பாக உங்களுக்கு தெரியுங்க. புதிய பாதையை முன்னேற்றத்திற்காக கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால சிறப்பான நாள் இன்றைய தினம். உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான ஒரு நாளாக அமையுங்க. சில மாற்றங்கள் உங்களுக்கு இன்னைக்கு வாழ்க்கையில கிடைக்கும். அந்த மாற்றங்கள், அதாவது பதவி உயர்வுகள், ப்ரமோஷன்ஸ் போன்ற மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு, வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் உங்க தொழிலை வந்து பெரிய அளவில் விரிவுபடுத்தணுங்கிற எண்ணங்கள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கணுங்க. புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கணும்னு யோசிப்பீங்க. அல்லது உங்க பொருட்களை வந்து உலகளாவிய அளவில் இன்டர்நேஷனல் லெவலில் நீங்க வந்து மார்க்கெட் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க. அந்த மாதிரி சில மாற்றங்கள் குறித்த எண்ணங்கள், விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான பலன்கள் கிடைக்குங்கிறதுனால டிராவல் பண்றதை நீங்க தவிர்க்க வேண்டாங்க.
நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக ஏற்படலாம். எனவே இதை நீங்கள் வந்து முயற்சித்து பாருங்கள். பயணங்களுக்கான முயற்சிகள் நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் சுலபமான வெற்றிகளை உங்களுக்கு பெற்று தருவதற்கு ரெடியாக இருக்குது. அதனால அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல தகவல் காது இனிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக இன்னைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகளை கொஞ்சம் குறையுங்க. அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே உடலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வலி, அசதி போன்ற சில தொந்தரவுகள்லாம் இருக்குது அப்படின்னா, தலைவலி போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு சரியாகி உங்களது உடல் ஆரோக்கியம் உங்கள் காரியங்களுக்கு சிறப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள நல்ல இணக்கமாக நடந்து கொள்ளுங்க. அதனால் சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. மனதில் இருக்கக்கூடிய பெரும்பாலான குழப்பங்கள் என்றதை நீங்கிவிடும். அதனால மனத்தெளிவோடு செயல்படுவீங்க. அதனால உங்களுக்கு ஹாப்பினஸ் அதிகரிக்குங்க. உங்க வீட்டை மாற்றலாமா அப்படின்ற மாதிரி எண்ணங்களை நீங்க வச்சிருந்தீங்க மனசுல அப்படின்னா, அது தொடர்பான வீடு மாற்றம் தொடர்பான எண்ணங்களை இன்னைக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சின்ன சின்ன தடைகள் வியாபாரத்தில் இருந்திருக்கலாங்க. உங்க தொழில அல்லது வியாபாரத்துல எந்த ஒரு தடையாக இருந்தாலும் சரிங்க, அது எல்லாத்தையும் இப்பொழுது நீக்கிக் கொள்ள முடியும். உங்களது தடைகளை உடைத்தெறிந்து நீங்கள் மிகச்சிறப்பாக நல்ல முன்னேற்ற பாதையை அமைத்துக் கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய தினம். அதை நீங்க கண்டிப்பாக இன்னைக்கு அமைத்துக் கொள்வீங்க. உங்களது தன்னம்பிக்கை இன்னைக்கு வேற லெவல் அதிகரிக்குங்க. உங்கள் மீது உங்களுக்கே வந்து ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது நம்பிக்கை பிறக்கும். அல்லது இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையில நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கிற நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் காரணமாக அசாதாரணமான சில விஷயங்களை கூட உங்களால் செய்ய முடியும். அதனால அதுக்காக நீங்க நிறைய முயற்சிகளை மேற்கொண்டால் போதுமானதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கொஞ்சம் அப்செட் ஆகக்கூடிய சூழ்நிலை உங்க காதல் வாழ்க்கையில இருக்குங்க. ஏன்னா உங்களுடைய மனம் கவர்ந்த காதலர் உங்க டார்லிங்கோட மாறுபட்ட சில நடவடிக்கைகள், நடத்தைகள் காரணமாக நீங்கள் கொஞ்சம் அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்பில் இருந்தாலும் பொறுமையாக இருங்க. எந்த மோதல்களும் தேவையில்லை, வாக்குவாதங்கள் வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் தேவையில்லாம குத்தங்குறை கண்டுபிடிக்கிற அந்த மனப்போக்கையெல்லாம் விட்டுட்டீங்க அப்படின்னா காதல் வாழ்க்கை மட்டுமல்ல, உங்களது உறவுகள் எல்லா உறவுகள் கூடவும் இன்னைக்கு தேவையில்லாத அந்த குத்தங்குறையை கண்டுபிடிச்சிட்டே இருக்கக்கூடிய அந்த மனப்போக்கெல்லாம் நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா சிறப்பான ஒரு நல்ல நாளாக நீங்க அமைத்துக் கொள்ள முடியுங்க. உங்களது வேலைகள், உங்கள் அலுவலக பணிகளை புதிய நவீனத்துவம் கொண்டு வரதுக்கு நீங்கள் முயற்சிகள் மேற்கொள்ளலாம். புதிய தொழில்நுட்பத்துடன் நீங்கள் இணைந்து கொண்டு புதுப்பித்துக் கொள்ளுங்கள். அது ரொம்ப அவசியம். காலத்திற்கேற்ப, டெக்னாலஜிக்கு ஏற்ப நீங்கள் வந்து புதுசாக அப்டேட் ஆகிட்டே இருக்கணுங்க. உங்கள் தொழிலும் சரி, உங்கள் உத்தியோகம் சரி, அதன் மூலமாக நல்ல முன்னேற்றத்தை பெறுங்க. நீங்கள் எங்கேயாவது டிராவல் பண்ணுறதாக இருந்தது, பயணங்கள் மேற்கொள்வதாக இருந்தது அப்படின்னா அப்போது தேவையான ஆவணங்கள் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டீங்களா, அது எல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களோட இன்சூரன்ஸ், லைசன்ஸ் முதற்கொண்டு எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களா அப்படின்றத டிராவல் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக அதை செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது உறுதி செய்து கொண்டு டிராவலை நீங்கள் பயணங்களை மேற்கொள்ளலாம். இல்லற வாழ்க்கையில கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை இன்னைக்கு நல்ல லெவலில் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிகுந்த அற்புதமான ஒரு திருமண வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. எனவே அற்புதமான நாள் இன்றைய தினம். சின்ன சின்ன சிக்கல்கள் உங்கள் திருமண வாழ்க்கையில வந்தாலும் அதெல்லாம் நீங்கள் வந்து உங்களை புரிதல் காரணமாக சிறப்பாக சமாளிச்சிட முடியும். அந்த மாதிரியான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான நல்ல நாள் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அதன் மூலமாக நல்ல உயர்வு உண்டு. பணியிட மாற்றங்கள், பதவி உயர்வு என கிடைக்கக்கூடிய ஏற்றமான ஒரு நாள் இன்றைய தினம். முயற்சி செய்து கொண்டே இருங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் எல்லோ கலர் யூஸ் பண்ணலாங்க. மஞ்சள் நிறம் லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் நம்பர் 8 8ஆம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் எப்பாடுபட்டாவது நீங்கள் கொடுத்த வாக்குறுதியெல்லாம் காப்பாற்றி மகிழ்வீங்க. சொன்ன சொல்ல காப்பாற்றி நீங்கள் அலாதியான ஒரு நல்ல மதிப்பை பெறக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சிகள் உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துயரங்கள், அசதிகள் எல்லாமே இன்னைக்கு குறையும். அதனால சிறப்பான ஆரோக்கிய முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான நாள்கள் இன்றைய தினம். சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான தடைகளை உடைத்தெறிந்து நல்ல முன்னேற்ற பாதையை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. சில பேர் வீடை மாற்றணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் சிறப்பாக கையிடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அற்புதமான நாள் இன்றைய தினம். தடைகள் எல்லாமே விலகும். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு அற்புதமான நாள்ங்க. ஞாபகம் மறதி சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு குறையும். இல்லற வாழ்க்கையில நல்ல ஒரு புரிதல் உங்கள் வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு ஏற்படும். உங்கள் மீது இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை வேற லெவலில் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய நல்ல அற்புதமான நாள்ங்க இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.